எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலையோட அப்டேட் என்னென்னு பார்த்தரலாம். தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து இன்னைக்கு வந்து சற்றே குறைஞ்சிருக்கு. நீண்ட காலமாக வந்து தொடர்ந்து ஏறிட்டு வந்த தங்கம் வந்து இன்னைக்கு வந்து சற்றே குறைஞ்சிருக்கு. வெள்ளியோட விலையும் ரொம்ப நாள் கழிச்சு நல்லாவே குறைஞ்சிருக்கு இருக்கு இன்னைக்கு. ஸோ வாங்க இது ரெண்டோட விலை நிலவரம் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல வந்து கோ சில்வர் ப்ரைஸ் எடுத்துக்கலாம். சில்வர் ப்ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லைனாலும் ரொம்ப நாள் ஏற ஏறாமல் இறங்காமல் இருந்த சில்வர் வந்து இன்றைக்கி வந்து இறங்கியிருக்கு. பத்து பைசா ஒரு கிராம் குறைஞ்சு நூற்றி ஏழு ரூபா புள்ளி தொண்ணூறு பைசாக்கும், அதே வந்து எட்டு கிராம் ஒரு சவரன் வந்து எட்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி இருபது பைசாக்கும், பத்து கிராம் வந்து ஆயிரத்தி எழுபத்தொம்போதுக்கும், நூறு கிராம் வந்து பத்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுக்கும், தௌசண்ட் கிராம் ஒரு கிலோ வந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து வெள்ளியோட விலை. அடுத்து வந்து தங்கம் விலை எடுத்துக்கலாம். முதல்ல வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான பியூர் கோல்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இன்றைக்கி வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஒரு கிராமுக்கு மட்டும் ஒரு கிராம் மட்டும் நாற்பத்தொம்போது குறைஞ்சிருக்கு. எட்டாயிரத்தி எட்நூற்றி நாலுலேருந்து நாற்பத்தொம்போது குறைஞ்சி இன்றைக்கி வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சுக்கும், ஒரு சவரன் எட்டு கிராம் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இறங்கி இன்றைக்கி வந்து எழுபதாயிரத்தி நாற்பதுக்கும், பத்து கிராம் வந்து நானூற்றி தொண்ணூறு இறங்கி இன்றைக்கி வந்து எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றம்பதுக்கும், நூறு கிராம் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் இன்றைக்கி ஒரே நாளில் இறங்கி எட்டு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுக்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ அது அடுத்து வந்து இருபத்தி ரெண்டு கேரட் ஸ்டாண்டர்ட் கோல்டுன்னு சொல்லலாம். இந்த ஆபரண தங்கம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா இறங்கியிருக்கு. எட்டாயிரத்தி எழுபதுலேருந்து நாற்பத்தஞ்சு இறங்கி இன்றைக்கி வந்து எட்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும், ஒரு சவரன் எட்டு கிராம் வந்து முந்நூற்றி அறுபது குறைஞ்சி இன்றைக்கி வந்து அறுபத்தி நாலாயிரத்தி இரநூறுக்கும், பத்து கிராம் வந்து நானூற்றம்பது குறைஞ்சி இன்றைக்கி வந்து எண்பதாயிரத்தி இரநூத்தம்பதுக்கும், நூறு கிராம் வந்து இன்றைக்கி ஒரே நாளில் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே இறங்கியிருக்கு. இன்றைக்கி வந்து எட்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை. மேலும் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மேலும் தங்கம் விலை வந்து ஒரு ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். இந்த மாதிரி இறங்கும் சமயத்தில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம், தங்கம் வந்து வாங்கிக்கலாம்னு நிறைய அனலிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. ஏன்னு வந்து கேட்டிங்கன்னா தங்கம் வந்து என்றைக்குமே இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ப்ரெஷர், இந்த மாதிரி யூஎஸ்ஸு, சைனா இவங்க வந்து தொடர்ந்து வந்து இது பண்ணுறனால உங்களுக்கு வந்து அதன் மூலயமா மற்ற இது இறங்குனாலும் ஸ்டாக் மார்க்கெட் இந்த மாதிரி கிராஷ் ஆனாலும் தங்கம் வந்து எப்போயுமே நிலைத்து வந்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போது கரண்ட்டாக வந்து சைனாவில் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் ஒன் பர்சன்ட் வரைக்கும் மறுபடியும் எக்ஸ்ட்ரா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதனால twenty one billion dollar investment வந்து கோல்டுக்குள்ளே வரப்போகுது. இதனால தங்கம் விலை ஒரு ஒரு மாதங்களில் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து அனலிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏறும்போது ஏறும்போது இல்லை இந்த மாதிரி இறங்கும் போது சிறு சிறிதாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா என்றைக்குமே வந்து நீண்ட காலத்துக்கு தங்கம் வந்து சேஃபான முதலீடு, ஒரு நல்ல முதலீடும் கூட.